Friends, இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா டென் ருபீஸில் ஒரு சூப்பரான helpingconcept தான் பார்க்க போகிறீங்க. இதோட நேம் பார்த்தீங்கன்னா my to my donation லைஃப்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லெவல் வரைக்கும் நம்மளுக்கு வச்சுருக்காங்க. Silver, star, gold, platinum, diamond சொல்லிட்டு. ஸோ இதில் பத்து ரூபா கொடுத்து நம்ம ஹெல்பிங் பண்ணுறது மூலமாக கிட்டத்தட்ட வந்து டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் இதில் நம்ம ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு த்ரீ மெம்பர்ஸை கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து டென் ருபீஸ் வீதம் நம்மளுக்கு தேர்ட்டி ருபீஸ் வந்து ரிசீவ் ஆகும். அதில் டுவெண்ட்டி அப்கிரேட் பண்ணிவிட்டு டென் ருபீஸ் வந்து நம்மளோட ப்ராஃபிட்டு. ஸோ நைன் மெம்பர்ஸ் வந்து வரும்போது நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வீதம் ஒன் எயிட்டி. ஸோ அதில் ஹண்ட்ரட் வந்து அப்கிரேட் பண்ணிட்டோன்னா எயிட்டி ருபீஸ் நம்ம ப்ராஃபிட்டு. ஸோ அதுக்கப்புறம் டுவெண்ட்டி செவன் மெம்பர்ஸ் வரும்போது ஹண்ட்ரட் ருபீஸ் வீதம் two thousand seven hundred, thousand upgrade பண்ணிட்டோன்னா thousand seven hundred. அப்புறம் எயிட்டி ஒன் மெம்பர்ஸ் வரும்போது தௌசண்ட் ருபீஸ் வீதம் எயிட்டி ஒன் தௌசண்ட் வரும். டென் தௌசண்ட் அப்கிரேட் பண்ணிட்டோன்னா செவன்ட்டி ஒன் தௌசண்ட் நம்ம ப்ராஃபிட்டு. அப்புறம் டூ ஃபார்ட்டி த்ரீ மெம்பர்ஸ் வரும்போது டென் தௌசண்ட் வீதம் நம்மளுக்கு வந்து டோட்டல் அமௌண்ட் எதுவுமே வராது. நம்மளோட ப்ராஃபிட் மட்டும் பார்த்தீங்கன்னா twenty four lakhs thirty thousand நம்மளுக்கு கிடைக்கிது. டோட்டலாக வந்து ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கிட்ட நம்மளுக்கு வந்து இதில் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் இதை வந்து மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். ஸோ எப்படின்றத டீட்டெயில்ஸாக சொல்கிறேன் நான். ஸோ பத்து ரூபா நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து த்ரீ மெம்பர்ஸ்க்கு வந்து நம்ம சான்ஸ் கொடுக்குறோம். ஸோ சான்ஸ் கொடுக்குறது மூலமாக எவ்வளோ கிடைக்குதுன்னா டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் கிட்ட நம்ம ஏர்ன் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு யாருக்கு வந்து நம்மளுக்கு ஹெல்பிங் காட்டுதோ அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு த்ரீ மெம்பர்ஸ் வரும் பண்ணும்போது நம்ம டுவெண்ட்டி ருபீஸ் வந்து அப்கிரேட் பண்ணுறோம் இல்லையா, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா போயிட்டுருக்கு. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சிம்பிளான கான்செப்ட் தான். டென் ருபீஸில் நம்ம இவ்வளோ ஏர்ன் பண்ணுறது பெரிய விஷயம். எல்லாம் யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.